ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து எங்கள் ஊர் ஆற்றுக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். தூண்டில் மீன் பிடிக்க போகிறோம். அப்புறம் வந்து உருவலை வச்சு மீன் பிடிக்க போகிறோம். உருவலை வச்சு சாணி வச்சு மீன் பிடிக்கலாம். இது வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கலாம். ரெண்டுமே நாங்கள் பிடிக்க போகிறோம். இப்போ எங்கள் ஊர் பசங்க கூட வந்திருக்கோம் மீன் பிடிக்கிறதுக்கு. இப்போ அவங்க தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தூண்டி போடலாம். இப்போ நாங்கள் எல்லோரும் ஒரே இடம் தூண்டி போகிறோம் பாருங்க. உள்ளே போலே
லைட்டாக போகாம இருக்கணும்.
செந்திர மீன் பிடிச்சானே. என்ன மீன் அது?
இந்த மீன் வந்து வலிச்ச
வலிச்ச சாறு முட்டி வலிச்ச.
எப்படி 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 இந்தா பாருங்க, பாக்குறியா? அது
அப்போ இப்போ கொத்துதா எனக்கு கொத்துதுடா.
எத்தனை குடிப்போம்,
இது உள்ளே போக மாட்டேதுப்பா.
அப்படி இழுக்கணும்.
அப்படி கொத்துறப்ப இழுத்து போனால் வந்துடும். இல்லை இல்லை, ஆ அமுக்க மாட்டேங்குது.
தூண்டி போட்டோம். போ தூண்டி போட்டு இப்போ வேணா பிடிச்சிருக்கோம். அதில் சரி உருவல் வைக்கலாம், கொஞ்சம் மீன் நிறைய வரும் அப்படிங்கிறதுக்காக உருவல் வைக்க போகிறோம். இப்போ அவங்க தூண்டி போடுவாங்க, நம்ம உருவல் வைக்கலாம். இதான் உருவலை. இது நம்ம சாணியை வச்சு நம்ம அந்த கம்பை ஊனியும் வச்சோம்னா மீன் வரும்.
இந்த பக்கத்துக்கு உள்ளது எங்கயா?
என்ன மீன் இது?
இந்தா இந்தா, இது என்ன மீன் தெரியல. இந்தா என்ன மீன் தெரியல.
என்ன கடல் மீன் வைக்க இருக்கு.
இந்தா ஏடு.
வர்றாரு அம்மாடா. வேண்டாம். என்ன மீன் அது?
என்ன மீன் இது? சோப்பு மீன், மஞ்சள்.
புருட்டி.
புருட்டி புருட்டி அது
புருட்டி.
புருட்டி மீன் விட்டுருவோமா?
ஏ ஏன் விடுற?
எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அவனுக்கு? கெளுத்தி
எங்க அங்க போயின்னா?
கெளுத்தி.
ஆமாம்,
பூச்சி கொத்துது.
போறானா போய் நல்லா வலிச்சபடிதான்
இந்த சாறு முட்டைக்கு நானும் காலைல அலைஞ்சு அலைஞ்சு நாங்கள் ரெண்டு பேரும் அலைஞ்சு அலைஞ்சு நொந்து போய் தான் வந்திருக்கோம்.
அதானே பாருங்க, எவ்வளோ ஆற்றுல வந்து சாரி மீன் பிடிக்கிறோம் நாங்கள்.
இன்னைக்கு மாதிரி இப்படி
வலிச்ச மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பெரிய மீனே ஒன்றும் வரல. கொத்துதுடா. இந்த மீன் பிடிச்சிருவோம்டா.
கொத்துதுங்கிற எனக்கு உள்ள இழுத்துட்டு இழுக்க முடியாது, வர முடியாது.
வர மாட்டேதுல்ல.
ம்
இங்கே அது ஒரு ரூபாய் இருக்கு.
போறானா? சாய், நீனும் போட்டாங்கன்னா நானும் போட்டா எப்படி கோயிலுக்கும்?
ஓ முள்ளுக்கு வருது, எப்போ முள்ளுக்கு வர முடியுது.
இவனும் கோயிந்தங்குளத்திலே போட்டிருப்பேன். நான் 2 கிலோ பிடிச்சிருப்பேன்.
இப்போ நாங்கள் உரி வலை வச்சுருக்கோம், எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒன்றுமே ஒரே மீன் இருக்காடா. இப்பயும் ஒரு மீன் தானே காட்டுறேன்.
ஒரே ஒரு
கேமரா காட்டுறாங்க.
ஒரே ஒரு.
இப்பயும் ஒரே மீனாக வந்துருக்கு. என்னடா நமக்கு வலை போட தெரியலையோ?
இல்லை, கரெக்டாக தான் வரணும்.
ஆ
நானும் மணிமார
ஏய் பெரிய மணியா
கெளுத்துடா. ரொம்ப நேரத்துக்கு பிறகு ஒரு கெளுத்தி மீன் பிடிச்சிருக்கேன் பாருங்க.
இது அப்படியே கொஞ்சம் நகை வச்சுக்கிறேன். ஏய் அங்க நாட்டம் இருக்கீங்க.
என்னது கீழே விழுந்ததை பார்த்துக்க.
இல்ல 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 அதில் எடுத்துக்கலாம், கூட கொஞ்சம் கொத்துறது இல்லை.
அப்பாடா,
இல்ல போய் கொத்துக்கல.
நாட்டு கெளுத்தி, அருமையான மீன்.
வாய்க்கால மீன் இல்ல, நீ எங்க வாய்க்கால் போற வாய்க்கால் போறீங்க?
ஏன்னா பார்க்க மீன் இல்லையா?
இல்லையா நான் சொல்றேன்ல,
ஒரு வேலையில மீன் வரும்டா.
அது வச்சு நான் ஒரு நைட்டு உள்ள இருக்கணும். அது
ஆமா, சரி 10 நிமிஷம் ஒரு வேலைங்கிறது. அதை வச்சு அப்படி தூக்கொண்டு அப்படியே போயாச்சு. சிலேபி, அப்பாடா. என்ன மீன் சிலேப்பியா?
சிலேபி.
வரமாட்டேதுடா, எடுத்துடுறா. இப்போ நாங்கள் மீன் பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம் பாருங்க.
ம்.
இதான் நாங்கள் பிடிச்ச மீன் இன்னைக்கு. இதான் சாறு போட்டு பெருசு சிலேப்பி.
ஒரே ஒரு மீன் தான் பெருசு.
இதான் சாறு முட்டி. இதெல்லாம்
ம்.
இன்னொன்று தெரியுமா, நான் 4-5 பேர் பிடிச்ச மீன் இவ்வளோ தான்.
என் 4-5 பேர் பிடிச்ச மீனே தான்.
கொத்தலை அவ்வளோதான்.
ஆ.
ஆனால் சாறு முட்டி இதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆற்றுல பிடிச்ச மீன் ஒரே மட்டும் தான் இருக்கும், நல்லாயிருக்கும்.
முள்ளே இருக்காதுல்ல. ஆ ஒரே.
இது 2 மீனும் சிலேப்பி.
சரி, இப்போ இந்த மீனை நம்ம வந்து பிடிச்சி குழம்பு வச்சிருவோமா?
ஓகே.
அஞ்சு.
ஆ
இது அது அம்மா அப்பா வேற இல்லை, 2 பேருக்கு கரெக்டாக இருக்கும் இந்த குழம்பு வச்சா.
அத்தா 3 பேர் தானே. இப்போ எங்கள் ஊர் ஆற்றுல பிடிச்ச மீன் நாட்டு வலிச்ச மீன், சிலேப்பி மீன், 2 மீன் பிடிச்சிருக்கோம். இதான் இப்போ எங்கள் வீட்டில் குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி. போகிறாங்க.
சரி, இப்போ மீன் பிடிச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம ஆஞ்சி வந்து குழம்பு வைக்கலாம். மீனை வந்து இப்போ வந்து சுத்தம் பண்ண போகிறோம் குழம்பு வைக்கிறதுக்கு. பரவாயில்லையே, நல்ல பெரிய மீனாக இருக்குது இந்த மீன்.
அது சிலேப்பி ஒன்று. ஆனால் நீ சொல் பெரிய இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியா.
இது எல்லாமே வந்து வலிச்ச இந்த மீன் சாப்பிட்றதுக்கு இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க நீங்கள்.
ஆ அதை வலிச்ச மீன் சாறு முட்டைன்னு சொல்லுவாங்க. ஆ ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி உயிரோட பிடிச்சி சாப்பிட்றது அது செம டேஸ்ட்டு தான்.
ஆமாம்.
எல்லாமே கலந்துருக்கு. கெளுத்தி, கெளுத்தி, கெண்டை குஞ்சு, சிலேப்பி.
இது என்ன மீன்?
இது என்னமோ சிலேப்பி குஞ்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன மீனுன்னு தெரியல.
எனக்கு ஆனால் இந்த மீன் தான் பிடிக்கும்.
வலிச்ச.
கழிச்சு
பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றி நல்லா கொதிஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ மீன் வந்து குழம்புல சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீன் வந்து சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீன் சேர்த்து வந்து குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்க. நல்லா வாசமாக இருக்குது. நாட்டு மீன்கையும் நல்லா வாசமாக இருக்குது குழம்பு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாட்டு மீன் கிடச்சிச்சின்னா நீங்களும் வந்து இது மாதிரி குழம்பு வச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.